கோயில் வாசலில் யாசகம் செய்து பிழைத்து வந்தான் ஒருவன். தீவிர கடவுள் பக்தனான அவன் இனிமையான குரலில் அவன் பாடும் பக்தி பாடல்களில் நெகிழ்ந்து போய் மக்கள் அவனுக்கு பணம் தருவார்கள். அதனால் அவன் பசியில் தவித்ததில்லை. ஒரு நாள் வழக்கம் போல பக்தி பாடல்களை உருக்கமாக பாடிக்கொண்டிருந்தான். பாடல்களில் உருகி கடவுள் அவன் முன் தோன்றினார். கடவுளை கண்டதும் பிச்சைக்காரன் வியந்தான். உன் பக்தி என்னை கவர்ந்தது, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார் கடவுள். அந்த நிமிடம் வரை பக்தி மட்டுமே இருந்த அவன் மனதுக்குள் சுயநலம் புகுந்தது. கடவுளே, எனக்கு 2 வரங்கள் அளிக்க வேண்டும். யாசகம் செய்து பிழைக்கும் இந்த வாழ்க்கை எனக்கு வெறுத்து போய்விட்டது. அதனால் முதல் வரத்தின் மூலம் என்னை இந்த ஊரிலேயே பெரிய பணக்காரனாக ஆக்கிவிடுங்கள் என்று கேட்டான். அப்படியே ஆகட்டும், இரண்டாவது வரம் கேள் என்றார் கடவுள். கடவுளே, இவ்வளவு நாட்கள் எல்லோரும் பணக்காரர்களாக இருந்தார்கள். நான் ஏழையாக இருந்தேன். இப்போது நான் பணக்காரனாக ஆகும்போது அவர்களும் பணக்காரர்களாக இருக்கக்கூடாது. அதனால் ஊர் மக்கள் அனைவரையும் ஏழையாக்கி விடுங்கள் என்று கேட்டான். கடவுள் அவன் எண்ணம் புரிந்து சிரித்தார். சரி, அப்படியே ஆகட்டும். ஆனால் இந்த வரங்கள் ஒரு வாரம் மட்டுமே நீடிக்கும். நாளை பொழுது விடியும் போது நீதான் இந்த ஊரில் பெரிய பணக்காரன் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் வரம் தருகிறார் இந்த கடவுள். கிடைக்கும் பணத்தை வைத்து அதற்குள் நிறைய சொத்துக்களை வாங்கி போட்டுவிட வேண்டும் என்று திட்டமிட்டபடி படுத்தான். அவனுக்கு தூக்கம் வரவில்லை. தன் கைவசம் இருக்கும் பெட்டியை திறந்து பார்த்தான். சில்லறை நாணயங்களாக 50 ரூபாய் இருந்தது. விடிந்ததும் இந்த பெட்டி பெரியதாகிவிடும், பெட்டி நிறைய பணம் கட்டுக்கட்டாக இருக்கும் என்றெல்லாம் நினைத்தான். எப்போது தூங்கினான் என்று தெரியவில்லை. எழுந்தபோது விடிந்து வெளிச்சம் வந்திருந்தது. பெட்டியை பார்த்தான். அப்படியே இருந்தது. பெட்டியை திறந்து பார்த்தால் உள்ளே அதே 50 ரூபாய் மட்டுமே இருந்தது. வீட்டில் எதுவுமே மாறியிருக்கவில்லை. கடவுள் நம்மை ஏமாற்றி விட்டாரா என்று யோசித்தவாறு வெளியே வந்தான். ஊரெங்கும் ஒரே பரபரப்பு. எல்லோர் வீட்டிலும் இருந்த பணம் நகைகள் எல்லாமே காணாமல் போயிருந்தன. பிச்சைக்காரனுக்கு விஷயம் புரிந்தது. ஊரில் யாரிடமும் ஒரு பைசா கூட இல்லை. அதனால் 50 ரூபாய் வைத்திருக்கும் நான் தான் ஊரிலேயே பெரிய பணக்காரன். இந்த பணக்கார தகுதியால் அவனுக்கு எந்த பயனும் இல்லை. கோயில் வாசலுக்கு சென்று யாசகம் செய்யவும் முடியாது. காரணம், ஊரில் யாரிடமும் பணம் இல்லை. நல்ல வேளை, ஒரே வாரத்தில் நிலைமை மாறிவிடும், மக்களிடம் பணம் வந்துவிடும் என நிம்மதி அடைந்தான். சுயநலம் இல்லாத இடத்தில் மகிழ்ச்சியும் நிறைவும் பொங்கும்.